வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 இப்போ ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல். இந்த சீரியலில் maari கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் rehanna அவங்க.
அதுக்கு நான் ஒரு 2 மந்த் பிரேக் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டு பிரேக்கு இந்த விஷயம் வந்து நம்ம ஷூட்டிங்க்கு வந்து செட் ஆகாது இல்லையா? அவங்களுக்கு டேட் வந்து நாங்கள் கொடுத்தே ஆகணும் எங்களோட.
இவங்க சமீபத்தில் சீரியலை விட்டு விலகினதுனால பல கருத்துக்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துச்சு. குடும்ப சூழ்நிலை காரணமாக இவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்கன்னு கூட தகவல் வந்துச்சு. இந்த நிலையில் rehanna அவங்களே ஒரு விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. rehanna அவங்க அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு கால் வலி ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் 2 மாதம் ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் இந்த சீரியலை விட்டு விலகியிருக்கேன், மற்றபடி சோசியல் மீடியாவில் வர ரூமர்ஸ் எதுவும் உண்மை கிடையாது அப்படின்னு தெளிவாக விளக்கியிருக்காங்க rehanna அவங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் டீமை நான் ரொம்பவும் மிஸ் பண்ணுவேன், எல்லோருக்குமே நன்றி, இதே போல் 2 மாத சிகிச்சைக்கு அப்புறம் திரும்பவும் நான் சீரியலில் நடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க rehanna அவங்க. rehanna அவங்க maari கதாபாத்திரத்தில் ரொம்பவும் அருமையாக நடிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக வேறு ஒரு புது சீரியலில் அவங்க நல்ல குணமாகி திரும்பவும் நடிக்கணுன்றது தான் Tamil நியூஸோட யூஸ் சேனலோட ஆசையும் கூட. Tamil சார்பாக அவங்க பூரண குணநலன் அடைய எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.